ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேன். நான் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பொதுவாகவே கதை, கவிதை, கட்டுரை, சினிமா இதை பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்கோம். ஒரு மாறுதலுக்கு இன்னைக்கு அரசியல் பத்தி பேசலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துச்சு. ஏன்னா அடுத்த மூணு மாசத்துல இங்க தேர்தல் வருது. தமிழ்நாடே பரபரப்பாயிட்டு இருக்கு. எந்த நிமிஷம் வேணாலும் தேர்தல் தேதி அறிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம பேசலாம், அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் நம்மளை ஆட்சி செய்யக்கூடியவங்க இதுவரைக்கும் அவங்க கடந்து வந்த அரசியல் பாதையை பத்தி பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான்கு முறை தேர்தல் தான் நடக்குது. டிஎம்கே, ஏடிஎம்கே, என்டிகே, டிவிகே இவங்க நாலு பேர் தான் கூட்டணி அமைச்சு தேர்தலை இது பண்றாங்க. இது வரைக்கும் கூட்டணிகள் இறுதியாகல அப்படின்னாலும் இந்த நான்கு முனை போட்டி தான் இருக்கும். ஏன்னா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நான்கு முனை தேர்தல் ஏற்கனவே இருக்கிறதுனால நாங்க அஞ்சாவதா ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாமகவும் இப்போதைக்கு ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி தனியா நிற்கக்கூடிய சக்தியில அவங்களும் இல்லை அப்படிங்கிறது நிதர்சனம். ஸோ இந்த நான்கு முனை போட்டி தான் நடக்க போகுது. இதுல ஸ்டாலின், எடப்பாடி, ஆஹ் சீமான், அப்புறம் விஜய் இவங்க நாலு பேர் தான் முதல்வர் வேட்பாளர்களா அந்தந்த கட்சி மூலமா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நாலு பேர்ல ஒருத்தர் தான் அடுத்த அஞ்சு வருஷங்கள் நம்மளை ஆட்சி செய்ய போறாங்க. சோ அவங்களுடைய அரசியல் பயணம் எப்படிப்பட்டதா இருந்துச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களை பத்தி நம்ம பேசலாம். அந்த வகையில நான் இன்னைக்கு எடுத்துக்கிற கூடியது ஸ்டாலின் அவர்களை தான் நான் முதல்ல எடுத்துக்கிறேன். ஆஹ் ஐயா நல்லக்கண்ணுக்கு அப்புறமா தமிழக அரசியலில் நீண்ட கால அரசியல் அனுபவம் உள்ள ஆள் யார் அப்படின்னு கேட்டா நம்ம கண்டிப்பா ஸ்டாலின் அவர்களை கை நீட்டலாம். ஏன்னா அவ்வளவு காலமா அரசியல் இருந்துட்டு இருக்காரு, பள்ளி காலத்துல இருந்தே அரசியல் இருந்துட்டு இருக்காரு. ஆனாலும் அவர் மேல வாரிசு அரசியல் அப்படிங்கிற முத்திரை வாழ்நாள் முழுவதும் குத்தப்பட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கு. அதை பத்தி அவர் கவலைப்படல, ஏன்னா அது நிஜம் கிடையாது அப்படிங்கறத உண்மை. ஏன்னா அவர் பள்ளி காலத்துல இருந்தே பள்ளி காலத்துல இருக்கும் போதே இளைஞர் திமுக அப்படிங்கிற ஒரு அமைப்பை தனியா தொடங்கி திமுகவுடைய கொள்கைகளையும் திமுக சம்பந்தப்பட்ட நாடகங்களையும் திமுகவுக்கு நிதி திரட்டக்கூடிய வேலைகளையும் செஞ்சுக்கிட்டே வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அவர் கல்யாணமாகி குழந்தை பிறக்கக்கூடிய சமயத்துல மிசால கைதாகிறாரு. இந்திரா காந்தி கவர்மெண்ட் எமர்ஜென்சி தமிழ்நாட்டுல பயங்கரமா இருக்கு, மிசால கைதாகிறாரு. அதுக்கப்புறமா தான் ஸ்டாலின் அப்படிங்கிறவர் கலைஞருடைய மகன் அப்படிங்கிறத தாண்டி கட்சிக்குள்ள பிரபலமாகிறாரு. தனக்கான ஒரு வட்டத்தையும் உருவாக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனாலும் அது அந்த வருஷம் அது சரியா வரலைனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திமுகலேயே அதிகாரப்பூர்வமா இளைஞர் அணி அப்படிங்கிற ஒரு பிரிவை உருவாக்குறாங்க. அந்த பிரிவுக்கு ஸ்டாலின் தான் வந்து தலைவராகிறாரு. சோ திமுக அவருடைய முதல் பதவி என்னன்னா, அடிப்படை உறுப்பினர் வந்து முதல் பதவி என்னன்னா இளைஞர் அணி தலைவர் அப்படிங்கிறதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தல்ல போட்டியிடுறாரு, தோத்து போயிடுறாரு.
கருணாநிதி மக கட்சிக்குள்ள நிறைய செல்வாக்கு இருக்கு, நிறைய அறிமுகங்கள் இருக்கு, மிசால கைதாகி பெரிய போராட்டங்களில் கலந்துகிட்டாரு. எல்லா பேரும் இருந்தும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தன்னுடைய முதல் தேர்தல்ல தோத்துதான் போறாரு. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு முன்னாடி இந்திரா காந்தி இறந்தது. அது வந்து நாடு முழுக்கும் பெரிய அனுதாப அலையை உருவாக்கி இருந்துச்சு. இந்திரா காந்தியுடைய மரணம் ஸ்டாலினுடைய முதல் வெற்றியை பறிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுக்கு இன்னொரு காரணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி எம்ஜிஆருக்கு உடம்பு சரியில்லாம அமெரிக்கா கொண்டு போயிட்டாங்க. சோ எம்ஜிஆர் படுத்துக்கிட்டே ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை. தமிழ்நாட்டுல எம்ஜிஆருக்கு மேல மிகப்பெரிய அனுதாப அலை இருந்துச்சு. காங்கிரசும் ஏடிஎம்கேவும் கூட்டணி வச்சிருந்த ஒரே காரணத்தினால அந்த தடவை வெற்றிக்கு பக்கத்துல போயும் கூட வெற்றி அடைய முடியாம தோத்தாரு திரு ஸ்டாலின் அவர்கள். அதுக்கப்புறமா எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் இறந்துடுறாரு. எண்பத்தி ஒன்பதுல திரும்பவும் ஆட்சி வருது. இப்ப ஏடிஎம்கேல பாத்தீங்கன்னா ஜானகி அணி, ஜெயலலிதா அணி அப்படின்னு கட்சி ரெண்டா உடைஞ்சிருக்கு. இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டிருக்கு. சோ இந்த தடவை டிஎம்கே ஜெயிக்குது. இரண்டாவது முறையாக போட்டியிட்ட ஸ்டாலின் ஜெயிச்சிடுறாரு. ஆனாலும் என்ன பிரச்சனைனா அடுத்த ரெண்டு வருஷத்துலயே ஆட்சியை கலைச்சிட்டாங்க. எண்பத்தி ஒன்பதுல ஆட்சியை ஏறின கருணாநிதி ஆட்சி எண்பத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முடிஞ்சிருச்சு. இப்போ தொண்ணூத்தி ஒண்ணுல திரும்பவும் தேர்தல் நடக்குது. இந்த தடவையும் ஸ்டாலின் தோத்து போயிடுறாரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்காக வந்திருந்த ராஜீவ் காந்தியை கொன்னுட்டாங்க. ஆஹ் காங்கிரசும் ஏடிஎம்கே தான் கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த தடவை ஆஹ் ஜானகி அணி, ஜெயலலிதா அணி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஜானகி அவர்கள் அரசியலை விட்டு நான் முழுமையா விலகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஏடிஎம்கே முழுசா ஜெயலலிதாவுடைய கைக்குள்ள வருது. இரட்டை இலை சின்னமும் அவங்க கைக்குள்ள வந்துருச்சு. சோ பெரும் பலத்தோட இருக்காங்க. கூடவே ஆஹ் ராஜீவ்காந்தி இறந்ததுக்கான அந்த அனுதாபாலையும் இந்தியா முழுக்க வீசுது. அதுவும் குறிப்பா டிஎம்கேக்கு திமுகவுக்கு எதிராக பயங்கரமா வீசுச்சு. ஏன்னா ராஜீவ்காந்தியை கொன்னது விடுதலை புலிகள். விடுதலை புலிகளுக்கு வெளிப்படையான ஆதரவுகளையும் வெளிப்படையான உதவிகளையும் திமுக செஞ்சிட்டு இருந்ததுங்கிறது அன்னைக்குள்ள எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி, பரிதி இளம்வழுதி இவங்க ரெண்டு பேர்த்த தவிர மீதி யாருமே ஜெயிக்கல. அதாவது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில போட்டி போட்ட திமுக கூட்டணி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல தோத்துருச்சு. ரெண்டு தொகுதிகளை மட்டும். அதுவும் வாழ்நாள் முழுவதும் தான் சந்தித்த எந்த தேர்தலிலும் தோற்காத கருணாநிதி அந்த தடவையும் ஜெயிச்சாரு. பரிதி இளம்வழுதி கூடவே ஜெயிச்சாரு. இந்த தேர்தலையும் ஸ்டாலின் அவர்கள் தோத்துட்டார். அவருடைய ஒன்பது தேர்தல், இப்ப வரப்போற தேர்தல் பத்தாவது தேர்தல் ஸ்டாலினுக்கு. இது வரைக்கும் ஒன்பது தேர்தல் சந்திச்சிருக்காரு. அந்த ஒன்பது தேர்தல்ல ஏழு தேர்தல் வெற்றிகரமா முடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு தேர்தலோட அவருடைய தோல்வி பாதைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனாலும் கட்சிக்குள்ள அவருக்கு வளர்ச்சி இருந்துச்சா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய தயக்கங்கள் கருணாநிதிக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலும் நிறைய தயக்கங்கள் இருந்துச்சு. வாரிசு அரசியல்னு மற்ற கட்சிகள் பேசிடுவாங்களோ, உள்கட்சி பூசல் வந்துருமோ அப்படிங்கிற பயம் இருந்துச்சு. அது போக கருணாநிதிக்கான வாரிசுகளும் நிறைய. மதுரையை பொறுத்த வரைக்கும் அழகிரி அவ்வளவு பெரிய வயலண்டா இருந்தாரு. இன்னொரு பக்கம் கனிமொழி. இவங்க ரெண்டு பேர்த்தையும் தாண்டி ஸ்டாலினுக்கு மட்டும் முக்கிய குத்துவம் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற பயம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. அது போக தினகரன் பத்திரிகையுடைய கரு கருத்து கணிப்புனால தயாநிதி மாறன் கட்சி மாறக்கூடிய சூழ்நிலையில ஒரு காட்சி உருவாகுது. அந்த சமயத்துலதான் கருணாநிதிக்கு பயம் வருது. ஏன்னா தயாநிதி மாறன் எப்பவும் அவருடைய அப்பா முரசொலி மாறன் மாதிரியே தனக்கு நன்றியோடையும் தனக்கு விசுவாசத்தோடையும் தனக்கு பாசத்தோடையும் இருப்பார் அப்படிங்கிறது இனிமேல் கிடையாது. இது முரசொலி மாறன் கிடையாது, கலாநிதி மாறன் அப்படி தயாநிதி மாறன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. சோ டெல்லிக்கு நமக்கு ஒரு ஆளுமை தேவைப்படுது, டெல்லி அரசியலை நம்ம கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த சமயத்துலதான் கனிமொழியை டெல்லியை பாத்துக்கிறதுக்கு ஆரம்பிச்சாரு. இன்னொரு பக்கம் தொடர்ச்சியான வன்முறை, தொடர்ச்சியான கெட்ட பெயர்கள், தொடர்ச்சி என்னதான் வெற்றிகளை தேடி கொடுத்தாலும் அழகிரி மேல ஒரு நிறைய கெட்ட பெயர்கள் இருக்கு. அது போக அழகிரிக்கு அவருடைய பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுலயே அவர் பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. மதுரையில கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது குறையவும் ஆரம்பிச்சுது. இந்த சமயத்துலதான் செயல் தலைவர், பொருளாளர் இந்த மாதிரி அடுத்தடுத்த படிகளுக்கு ஸ்டாலின் போறாரு. ஒரு பக்கம் ஜெயலலிதா அம்மா இறந்து போயிடுறாங்க, இன்னொரு பக்கம் கருணாநிதி வயது முதுமை காரணமாக செயல்பட முடியாத தலைவராக இருக்கும் போது திமுகவுடைய தலைவரா ஸ்டாலின் வராரு. தொடர்ச்சியா இரண்டு தேர்தல்களில் தோல்வி அடைஞ்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் ஜெயலலிதா அம்மா இல்ல, அந்த அனுதாப அலைகள் எல்லாமே இருந்தாலும் அதை தாண்டி அவர் பண்ண வியூகங்களால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சிட்டாரு. ஆஹ் ஸ்டாலினை பத்தி சொல்லும்போது எல்லா ஜோதிடரும் சொல்லக்கூடியது இவருடைய ஜாதகப்படி இவர் வந்து முதல்வர் அறிவினை அரியணையில உட்காரவே வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை உடைச்சி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்தாரு. அதே மாதிரி ஏடி டிஎம்கே பத்தி பேசும்போது தொடர்ச்சியா ரெண்டு தடவை அவங்க ஆட்சியில இருந்ததே கிடையாது அப்படிங்கிற ஒரு இதுவும் உண்டு, ஒரு குறிப்பும் உண்டு. ஏன்னா அவங்க ஒரு தடவை ஜெயிச்சாங்கன்னா மறு தடவை தோத்து போயிடுறாங்க அப்படிங்கிறத நிஜம். இல்லைன்னா தொடர்ச்சியா தோத்து போய் கூட இருந்திருக்காங்களே ஒழிய தொடர்ந்து இருமுறை ஜெயிச்சதே கிடையாது அப்படிங்கிறது. போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரும்பவும் ஜெயிச்சு அந்த ஹாசியங்களை உடைப்பாரான்னு பார்ப்போம், இல்ல ஹாசியங்கள் தொடருமாங்கிறத பார்ப்போம். இன்னொரு வீடியோல கண்டிப்பா சந்திப்போம். நன்றி.